வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஆகஸ்ட் இரண்டு. வரங்களை கண்டறிதல், பகுதி மூன்று. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி ஒன்று. ஒரு நாளில் உங்களுக்கு தான் பல பிரச்சனைகள் ஏற்படுவதாக நீங்கள் நினைத்தால் த பீஸ்டை பற்றி நீங்கள் அறியவில்லை என்று அர்த்தம். த பீஸ்ட் என்பது உலகிலேயே மிகப்பெரிய அதிக தடைகள் உள்ள தடைப்பாதை ஆகும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஒரு பெல்ஜிய நிறுவனம் தடைப்பாதைகள் பலவற்றை ஒன்றாக இணைத்து ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து அடி நீளத்திற்கு பல தடைகள் நிறைந்த ஒரு தடைப்பாதையை உருவாக்கியது. இது அறுபது சவால்களை கொண்டது. ஓட்டம், ஏறுதல், தவழ்தல் போன்ற சவால்களில் வெற்றி பெற்று தொடுகோட்டை சுமார் பத்து நிமிடங்களில் தொட வேண்டும். உங்களுடைய ஆவிக்குரிய வரங்களை கண்டுபிடிப்பது கூட ஒரு தடைப்பாதை போல தெரியலாம். உண்மையில் ஒரு குறிப்பிட்ட ஊழியத்திற்கு நீங்கள் பொருத்தமானவரா என்பதை சில முயற்சிகளில் கண்டறியலாம். ஆவிக்குரிய வரங்களை பற்றி பவுல் எழுதிய போது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று ஊக்குவிக்கிறார். ரோமர் பனிரெண்டு இரண்டு. பரிசுத்த ஆவியின் வழிகாட்டுதலுக்காக ஜெபித்து வேதாகமத்தை வாசித்த பிறகு ஏதாவது ஒரு ஊழியத்தை முயன்று பாருங்கள். திருச்சபையில் ஊழியம் செய்கிற ஓர் ஊழியரிடம் பேசுங்கள். அந்த ஊழியத்தில் உள்ளவர்கள் எவ்வாறு ஊழியம் செய்கிறார்கள் என பாருங்கள். தேவ நடத்துதலின்படியான காரியங்களில் ஊழியம் செய்து பாருங்கள். உங்களுடைய வசதி வட்டத்துக்கு வெளியே சென்று ஒரு புதிய காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்பலாம். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. தேவன் கிதியோனை அழைத்த போது, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றார். நியாயாதிபதிகள் ஆறு பதினைந்து. சாத்தியமற்றது போன்ற அந்த தடையை சந்திக்கும் போது கிதியோனிடம் தேவன், நான் உன்னோட கூட இருப்பேன் என்று சொன்னார். வசனம் பதினாறு. நீங்கள் கர்த்தருக்கு சேவை செய்ய முற்படுகையில் ஊக்கமாக ஜெபியுங்கள். தேவன் வழி திறப்பார். செயலில் காட்டுங்கள். உங்கள் ஆவிக்குரிய வரத்தை பரிசோதிப்பதற்கான ஒரு வழிமுறையை கண்டுபிடித்து தேவன் உங்களை எங்கு வழி நடத்துகிறார் என பாருங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஒன்பது, இரண்டு பேதுரு ஒன்று பத்து, யாக்கோபு இரண்டு ஐந்து ஆகிய வசனங்கள். ஆமேன்.